பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிறப்புக்குரிய நாட்கள்ல இருக்கிறோம். அதாவது வியாழன் வெள்ளி நாட்களை அடைந்திருக்கிறோம். இந்த ரெண்டு நாட்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய நாட்கள். அதுலேயும் இந்த நாட்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க, அமல்களை கொண்டு இந்த நாட்களை அலங்கரிங்கன்னு இருக்காங்க. ஏன்னா இந்த நாட்கள் வந்து மற்ற நாட்களை செய்வதை விடவும் அமல்கள்ல நம்ம அதிகப்படுத்தணும். அப்படிப்பட்ட ஒரு நாளாகத்தான் இந்த வியாழன் வெள்ளி நாட்கள் இருக்குது. இந்த நாட்களை அடையக்கூடிய ஒவ்வொருவரும் வந்து பார்த்தீங்கன்னா நாம் முக்கியமாக செய்து கொள்ள வேண்டிய உடலால் செய்ய வேண்டிய சுன்னத்துகளும் இருக்கு, அமலால செய்ய வேண்டிய சுன்னத்துகளும் இருக்கு. இரண்டையுமே நம்ம கவனித்துக் கொள்ளணும். அதுல இந்த சலவாத்தை நீங்க பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம வந்து ஜும்மாவை அடையக்கூடிய ஒவ்வொருவரையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதிகமாக சலவாத்தை தான் ஓத சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம வந்து பார்த்தா ஜும்மாவை அடையிறோம்னா வியாழக்கிழமை இரவுல இருந்தே மக்ரீப்ல இருந்தே நம்ம என்ன பண்ணணும், வெள்ளிக்கிழமை இரவு வரையுமே நம்ம சலவாத்தின் மீது தான் கவனம் செலுத்தணும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடியும் நம்ம சலவாத் ஓதணும். அதே மாதிரி ஒவ்வொரு நிலையிலையுமே நம்ம சலவாத் ஓதணும். காலை மாலை இரவு நேரங்கள்லையும் ஓதுங்க, ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடியும் ஓதுங்க. ஏன்னா இந்த நாட்கள்ல நம்ம ரொம்ப மிக சிறந்த அமலாக சலவாத்து சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி எல்லா நல்ல அமல்களையுமே அதிகப்படுத்துங்க. வாரம் பூரா நீங்க செய்ததை விட இந்த நாட்கள்ல சிறப்பாக என்ன பண்ணுங்க, இன்னும் அதிகமாக தொழுவுங்க, குர்ஆன் ஓதுங்க, திக்ரு செய்யுங்க, துவா கேளுங்க. அமல்களுக்கான நாளாக இதை ஒதுக்கி கொள்ளுங்க. இதை தான் சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வலியுறுத்தி இருக்காங்க. அப்படிங்கும் போது நாம் இந்த நாட்களை சிறப்பிக்காம விடவே கூடாது. அதுலேயும் சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த நாட்கள்ல உடலால செய்யக்கூடிய சுன்னத்துகளை தவிர்த்து விடுறாங்க. அப்படி நீங்க தவிர்த்து விடாதீங்க. இந்த நாட்கள்ல குளிப்பது கடமை. இந்த நாட்கள்ல ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவோம், குத்துபா கேட்பது கடமை ஜும்மா நாள்ல. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா போகும்போது என்ன பண்ணணும், நடந்து போயிட்டு பள்ளிவாசல்ல தொழுதுட்டு வரும்போது உங்களுக்கு ஒவ்வொரு அடிக்கும் அதிகமான நன்மை கிடைக்குது. இதெல்லாம் உங்களுக்கு சுன்னத்தாக இருக்கு. இந்த சுன்னத்துகளை வந்து பின்பற்றுங்க. வெள்ளை நிற ஆடையை வந்து இந்த நாட்கள்ல அணிவது சிறப்பாக இருக்கும். அதனால வந்து குளிச்சுட்டு ஒரு நல்ல ஆடையை வந்து பெண்கள் அணிந்து கொள்ளுங்க, ஆண்களும் அணிந்து கொள்ளுங்க. இன்னும் இந்த சலவாத்தையும் ஓதிவாங்க. அந்த சலவாத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய சஹாபாக்களை நோக்கி சொல்றாங்க, அல்லாஹுவே எனக்கு சொல்லியிருக்கான், நீங்க ஜும்மா நாள்ல ஓதக்கூடிய சலவாத்து, அதாவது ஜும்மா நாள்னா வியாழன் மக்ரீப்ல இருந்து வெள்ளிக்கிழமை இரவு வரையுமே பார்த்தீங்கன்னா ஜும்மா நாள் தான். அதனால ஜும்மா நாள்ல ஓதக்கூடிய சலவாத்தை வந்து உங்களிடத்துல கொண்டு வந்து காண்பிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவங்களுடைய கபூர்ல கொண்டு போய் மலக்குமார்கள் கொண்டு போய் காட்டுவாங்க, நம்ம இன்னார் உங்க மேல வந்து சலவாத் ஓதியிருக்காங்க யாரா சொல்லலான்னு சொல்லிட்டு. அப்படி நாம ஒருத்தவங்களுக்கு சலாம் சொன்னா அவங்க நமக்கு என்ன சொல்லுவாங்க, பதில் சலாம் சொல்லுவாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்ம சலவாத் ஓதுனா அவங்க நமக்காக என்ன பண்ணுவாங்க, பதிலுக்கு நமக்காக பரிந்துரை செய்வாங்க மறுமை நாள்ல. நபி அவர்களே சொல்லியிருக்காங்க, நீங்க சலவாத் அதிகமா ஓதுங்க, அப்பதான் என்னால உங்களுக்கு பரிந்துரை செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க.
இதை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் தரூதே இப்ராஹிம் ஓதுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா செலவாத்துனா பலவிதமான செலவாத்துகள் இருக்குது, எதை ஓதுறதுன்னு சஹாபாக்கள் சந்தேகம் கேட்கும்போது நீங்கள் தரூதே இப்ராஹிம் ஓதுங்கன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சஹாபாக்கள் வளமையாக தரூதே இப்ராஹிம் செலவாத்தை இந்த நாட்களில் ஓதி வந்தாங்க. அதுவும் ஒரே நேரத்தில் அதிகமாக ஓத முடியாது. அதனால ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடியும் ஒவ்வொரு நிலையிலையும், அதாவது காலை மாலை இரவுலையும் என்ன பண்ணாங்க, பத்து பத்து முறை நீங்கள் என்ன பண்ணணும், செலவாத்தை தரூதே இப்ராஹிம் செலவாத்தை ஓதிக்கொள்ளணும். இந்த தரூதே இப்ராஹிம் செலவாத்தில் என்ன இருக்குது, அதாவது நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய அந்த அத்தையாத்தில் ஓதக்கூடிய செலவாத்து தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த அருட்கொடை பரக்கத்து ரஹ்மத்தை பற்றி சொல்லி, அதே போல எங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கறது தான் இந்த தரூதே இப்ராஹிம். இன்னும் வந்து சொல்ல போனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்களுடைய சந்ததியில தான் கடைசி வரை என்ன வரணும், நபிமார்கள் வரணும்னு துவா செஞ்சிருப்பாங்க. அப்படி கடைசி நபியாக அந்த துவால கபுலாக்கப்பட்டவர்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால என்ன பண்றோம், அவர்களுடைய மூதாதையரான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்ததை போல நாம வந்து அருளையும் பரக்கத்தையும் கொடுக்க சொல்லி நபிக்காக கேட்குறோம். இந்த செலவாத்து ரொம்ப சிறப்புக்குரிய செலவாத்து. அல்லாஹ் எவ்வளோ விரும்பி இருந்தா இந்த செலவாத்தை தொழுகையில வச்சிருப்பான், யோசிச்சு பாருங்க. அதனால இந்த செலவாத்தே வந்து பார்த்தீங்கன்னா ஓதுறது உங்களுக்கு பலவிதமான பலன்களை கொடுக்கும், தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கும், கஷ்டங்களை போக்கும், வறுமையை போக்கும், கடனை அடைத்து கொடுக்கும். நாள் பட இந்த மாதிரி தரூதே இப்ராஹிமே தொடர்ச்சியாக ஓதி வர்றவங்களுக்கு பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் இந்த நாட்களில் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு நேரத்துலையும் பத்து பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச செலவாத்து தான், மனப்பாடமாக தான் இருக்கும். ஒழு இல்லாட்டினாலும் ஓதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க.